சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்திற்கு தடையாக இஸ்ரேல் விதித்த நிபந்தனை, போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து செயல்படுத்த அமெரிக்கா அழைப்பு, மத்திய லெபனானில் இருந்து வெளியேறத் தொடங்கும் இஸ்ரேல் தாமதமாகும் முழு வெளியேற்றம், கடற்படை பயிற்சியின் இறுதி நாளில் AI வழிகாட்டும் ஏவுகணைகளை செலுத்திய IRGC, அமெரிக்காவின் அனைத்து வெளிநாட்டு உதவிகளையும் நிறுத்திய ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு விலக்கு. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். கைதிகள் பரிமாற்றம் நடந்து வரும் போர் நிறுத்தத்தின் ஒரு பகுதியாக உள்ளது. இது ஞாயிற்றுக்கிழமை தொடங்கியது. புதிய ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக Gaza வின் கிழக்கு மேற்கு பாதையான நெட்சாரிம் தாழ்வாரத்திலிருந்து இஸ்ரேல் பின்வாங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் போர் தொடங்கிய பின்னர் முதல் முறையாக இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்கள் வடக்கில் உள்ள தங்கள் வீடுகளுக்கு திரும்ப அனுமதிக்கும். எவ்வாறாயினும் வடக்கு நோக்கி நகர்வது ஆரம்பத்தில் பாதசாரிகளுக்கு மட்டுமே கட்டுப்படுத்தப்படும். பின்னர் போர் நிறுத்தத்தின் போது வாகனங்கள் பயணிக்க அனுமதிக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. போர் நிறுத்தம் ஓரளவு நிம்மதி அளித்தாலும் Gaza வில் நிலைமை மோசமாக உள்ளது. அக்டோபர் 2023 மோதல் தொடங்கியதிலிருந்து 47,000க்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களில் பலர் பெண்கள் மற்றும் குழந்தைகள். அது மட்டுமின்றி தற்போது இடிபாடுகளுக்குள்ளும் இறந்த உடல்களை தேடுவதிலேயே Gaza மக்கள் மும்முரமாக உள்ளனர். போர் நிறுத்தம் தொடர்வதால் இந்த ஒப்பந்தம் இறுதியில் ஒரு பரந்த சமாதான உடன்படிக்கைக்கு வழிவகுக்கும் என்ற நம்பிக்கையும் உள்ளது. இது Gaza வை பேரழிவிற்குள்ளாக்கிய மில்லியன் கணக்கான மக்களை இடம்பெயர்ந்த மற்றும் ஆயிரக்கணக்கான மக்களை பஞ்சத்தின் ஆபத்தில் ஆழ்த்திய ஒரு போருக்கு முற்றுப்புள்ளி வைக்கும். இருப்பினும் நீண்டகால கண்ணோட்டம் நிச்சயமற்றதாகவே உள்ளது. மேலும் ஒப்பந்தத்தின் 6 வார கட்டத்திற்கு பிறகு என்ன நடக்கும் என்பதை பார்க்க பலர் காத்திருக்கிறார்கள். போர் நிறுத்த ஒப்பந்த அடிப்படையில் Hamas தங்கள் வசமுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளில் 7 பெண்களை இதுவரை விடுதலை செய்துள்ளது. இதற்கு ஈடாக 290 பலஸ்தீனியர்களை இஸ்ரேல் விடுதலை செய்துள்ளது. குறிப்பாக இன்று இஸ்ரேலிய ராணுவ வீராங்கனைகள் 4 பேரை Hamas விடுதலை செய்துள்ளது. இதற்கு ஈடாக 200 பலஸ்தீனியர்களை இஸ்ரேல் விடுதலை செய்துள்ளது. இந்த நிலையில்தான் Hamas இஸ்ரேலிய பெண் கைதி ஒருவரை விடுவிக்க ஏற்பாடு செய்யும் வரை பலஸ்தீனியர்களை வடக்கு Gaza பகுதிக்கு திரும்ப இஸ்ரேல் அனுமதிக்காது என்று பிரதமர் benjamin netanyahu அலுவலகம் தெரிவித்துள்ளது. பணைய கைதிகளில் ஒருவரான சிவிலியன் பெண் பணைய கைதி அர்பெல் யாஹூட் என்ற இஸ்ரேலிய பெண்ணையும் Hamas ஆயுத குழு நேற்று விடுதலை செய்ய வேண்டும் என இஸ்ரேல் தெரிவித்திருந்தது. ஆனால் அர்பெல் யாஹூட்டை Hamas ஆயுத குழு நேற்று விடுதலை செய்யவில்லை. இந்த நிலையில் அர்பெல் யாஹூட் விடுதலை செய்யப்படும் வரை பலஸ்தீனியர்கள் வடக்கு Gaza வுக்கு திரும்ப அனுமதிக்க மாட்டோம் என்று இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தப்படி அர்பெல் யாஹூட் நேற்று விடுதலை செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அர்பெல் யாஹூட்டை Hamas விடுதலை செய்யவில்லை.
ஒப்பந்தத்தை Hamas மீறிவிட்டது. இதனால் அர்பல் யாஹூட் விடுதலை செய்யப்படும் வரை வடக்கு Gaza வுக்கு பலஸ்தீனியர்கள் திரும்ப அனுமதிக்க மாட்டோம் என Israel தெரிவித்துள்ளது. இதேவேளை பணைய கைதி அர்பல் யாஹூட் உயிருடன் இருப்பதாகவும் வரும் சனிக்கிழமை அவர் விடுதலை செய்யப்படுவார் என்றும் Hamas ஆயுத குழு தெரிவித்துள்ளது. Gaza வில் வசிப்பவர்கள் வடக்கே திரும்புவதற்கு Israel இன் நிபந்தனை அர்பல் யாஹூட் என்று இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை Gaza போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து செயல்படுத்த அமெரிக்கா அழைப்பு விடுத்துள்ளது. இதுகுறித்து வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் அலுவலகம் கூறியதாவது: 477 நாட்கள் சிறைபிடிக்கப்பட்ட 4 இஸ்ரேலிய பிணை கைதிகளை விடுதலை செய்ததை அமெரிக்கா கொண்டாடுகிறது. போர் நிறுத்தம் அமலாக்கம் தொடர்வதும் பணைய கைதிகள் அனைவரும் Hamas சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டு பாதுகாப்பாக அவர்களது குடும்பங்களுக்கு திரும்புவதும் முக்கியமானதாகும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் மத்திய லெபனானில் இருந்து இஸ்ரேலிய படைகள் வெளியேற தொடங்கியுள்ளன. ஆனால் hezbollah மற்றும் லெபனான் அரசாங்கத்துடன் பதட்டங்கள் அதிகரித்து வருவதால் போர் நிறுத்த காலக்கெடுவை தாண்டி முழுமையாக வெளியேறுவது தாமதமாகலாம் என்று பிரதமர் நெதன்யாகு கருத்து தெரிவித்தார். ஹிஸ்புல்லாவுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவுக்குள் Israel தனது படைகளை லெபனானில் இருந்து முழுமையாக வாபஸ் பெறக்கூடாது என்று பிரதமர் benjamin netanyahu கருத்து தெரிவித்துள்ளார். நவம்பரில் செய்து கொள்ளப்பட்ட இந்த ஒப்பந்தம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் Israel திரும்ப பெறுவதை முடிக்க வேண்டும். ஆனால் நெதன்யாகுவின் அறிக்கை 60 நாள் கால வரையறைக்கு அப்பால் திரும்ப பெறும் செயல்முறையின் சாத்தியமான நீடிப்பை குறிக்கிறது. போர் நிறுத்த விதிமுறைகளின் கீழ் hezbollah போராளிகள் லிட்டானி ஆற்றின் வடக்கே பின்வாங்க வேண்டும். அதே சமயம் லெபனான் ஆயுத படைகள் ஐநா அமைதி காக்கும் படையினருடன் தெற்கு லெபனானில் உள்ள ஒரு பாதுகாப்பு மண்டலத்தில் ரோந்து செல்ல வேண்டும். சமீபத்திய கலந்துரையாடல்களில் இஸ்ரேலிய அதிகாரிகள் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். ட்ரம்ப் நிர்வாகம் இஸ்ரேலிய குடிமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் ஜனாதிபதி மைக்கேல் அவுன் கீழ் புதிதாக அமைக்கப்பட்ட லெபனான் அரசாங்கத்தை ஆதரிப்பதற்காகவும் குறுகிய தற்காலிக போர் நிறுத்த நீடிப்புக்கு வாதிடுகிறது. hezbollah லெபனான் மக்கள் அல்லது அவர்களது அண்டை நாடுகளை அச்சுறுத்துவதை தடுக்கும் வகையில் செயல்படும் அதே வேளையில் வடக்கு Israel உக்கு இஸ்ரேலிய குடிமக்கள் பாதுகாப்பாக திரும்புவதை உறுதி செய்வதில் அதிபர் ட்ரம்ப் உறுதியுடன் இருப்பதாக தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செய்தி தொடர்பாளர் பிரையன் ஹியூஸ் தெரிவித்துள்ளார். லெபனானின் மத்திய பகுதியிலிருந்து வெளியேறும் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளின் முன்னேற்றத்தில் அமெரிக்கா மகிழ்ச்சி அடைவதாகவும் ஹியூஸ் குறிப்பிட்டுள்ளார். நெதன்யாகுவின் அறிக்கை குறித்து லெபனான் அரசிடமிருந்தோ அல்லது ஹிஸ்புல்லாவிலிருந்தோ உடனடி பதில் எதுவும் இல்லை. லெபனான் அரசாங்கம் இஸ்ரேலிய துருப்புக்கள் முழுமையாக வெளியேறும் வரை தனது படைகளை அப்பகுதிக்கு அனுப்ப முடியாது என்று சுட்டிக்காட்டியுள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் விதிமுறைகளின்படி லெபனானில் இருந்து Israel வெளியேறாவிட்டால் மீண்டும் சண்டையை தொடங்கலாம் என hezbollah எச்சரிக்கை விடுத்துள்ளது. ட்ரம்ப் நிர்வாகத்தின் ஆதரவை தொடர்ந்து தெற்கு லெபனானில் இருந்து முழுமையாக வெளியேற விரும்பவில்லை என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஆட்சி அறிவித்தது ஆச்சரியப்படுவதற்கில்லை.
இந்த அறிவிப்பு ஆக்கிரமிப்பு ஆட்சியின் வழமையான கொள்கையான எந்தவொரு ஐநா உடன்படிக்கையையும் மதிக்காமல் இருப்பதை உறுதிப்படுத்துகிறது. மறுபுறம் கிரேட் நபி 19 கடற்படை பயிற்சியின் இறுதி நாளில் இஸ்லாமிய புரட்சி காவலர் படை 2 செயற்கை நுண்ணறிவு வழிகாட்டும் ஏவுகணைகளை போர் ட்ரோன்களில் இருந்து ஏவியது. உருவகப்படுத்தப்பட்ட எதிரி இலக்குகளுக்கு எதிராக நேரடி தாக்குதலை நடத்தியது. சனிக்கிழமையன்று தெற்கு மாகாணங்களான புஷேர், குஜஸ்தானில் நடத்தப்பட்ட பயிற்சியின் இறுதி கட்டம் மொஹஜர் 6 மற்றும் அபாபில் 5 ட்ரோன்களில் இருந்து காயம் மற்றும் அல்மாஸ் ஏவுகணைகளை ஏவுவது உட்பட சிக்கலான ராணுவ நடவடிக்கைகளின் வரிசையை கொண்டிருந்தது. மூலோபாய பாரசீக வளைகுடாவின் வடக்கு மற்றும் மத்திய பகுதிகளில் வெள்ளிக்கிழமை பயிற்சிகள் தொடங்கப்பட்டன. போர் பயிற்சியின் இறுதி நாளில் IRGC கடற்படை கமாண்டோக்கள் கரையிலிருந்து கடல் வரை துப்பாக்கிச்சூடு உள்ளிட்ட நீர்நிலை நடவடிக்கைகளையும் மேற்கொண்டனர். நிலப்பரப்பிலிருந்து தரையிறங்கும் ஏவுகணைகளும் ஏவப்பட்டன. கடற்படை தளபதி டியர் அட்மிரல் அலிரேசா டாங்சிரி இந்த பயிற்சியின் முதன்மை நோக்கம் உயரடுக்கு படைகளுக்குள் ஒருங்கிணைப்பை வலுப்படுத்துவது மற்றும் வெளிப்புற அச்சுறுத்தல்களுக்கு எதிராக அதன் போர் தயார் நிலையை மேம்படுத்துவதாகும் என்று தெரிவித்துள்ளார். பிராந்திய ஸ்திரத்தன்மைக்கான IRGC கடற்படையின் உறுதிப்பாட்டிற்கு இணங்க அண்டை நாடுகளுக்கு இந்த பயிற்சி சமாதான செய்தியை கொண்டு சென்றதாகவும் டாங்சிரி மேலும் கூறினார். இந்த பயிற்சியானது கிரேட் நபியின் வருடாந்திர எக்டதார் பயிற்சியின் ஒரு பகுதியாகும். இறுதியாக நடந்து வரும் ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியின் போர் முயற்சிகளுக்கு பெரும் அடியாக ட்ரம்ப் நிர்வாகம் உக்ரைன் உட்பட வெளிநாட்டு நாடுகளுக்கான அனைத்து அமெரிக்க உதவிகளையும் நிறுத்தியுள்ளது. Israel மற்றும் எகிப்துக்கு மட்டும் விதிவிலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. Israel உக்கும் எகிப்துக்கும் அவசர உணவு மற்றும் ராணுவ நிதியுதவி தவிர அனைத்து வெளிநாட்டு உதவிகளையும் முடக்க அமெரிக்கா முடிவு செய்துள்ளதாக கூறியுள்ளது. டொனால்ட் ட்ரம்பின் இந்த நடவடிக்கை அவரது கொள்கைக்கு ஏற்பதாகவே உள்ளது எனவும் கூறப்படுகிறது. ட்ரம்ப் நிர்வாகத்தின் இந்த முடிவு உலகில் வளர்ச்சி உதவி முதல் ராணுவ உதவி வரை அனைத்தையும் பாதிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டொனால்ட் ட்ரம்பின் இந்த முடிவு தற்போது நடைபெற்று வரும் ரஷ்யா உக்ரைனில் உக்ரைனின் முயற்சிகளுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. பிப்ரவரி 2022 ரஷ்யா உக்ரைன் போர் வெடித்ததில் இருந்து முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனின் நிர்வாகத்தின் போது உக்ரைன் அமெரிக்காவிடமிருந்து $62 பில்லியன் ராணுவ உதவியை பெற்றுள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பரில் பைடன் நிர்வாகம் உக்ரைனுக்கான $988 மில்லியன் பாதுகாப்பு உதவி பொதியை அறிவித்தது. ட்ரம்ப் நிர்வாகம் பதவியேற்கும் முன் அமெரிக்க காங்கிரசால் அங்கீகரிக்கப்பட்ட முழு தொகையையும் கீவை வலுப்படுத்துவதற்காக பைடன் நிர்வாகம் செலவிட விரும்பியதால் இந்த முடிவு வந்ததாக ஆய்வாளர்கள் தெரிவித்தனர். ட்ரம்பின் இந்த உத்தரவில் சுகாதாரம், கல்வி மேம்பாடு, வேலை வாய்ப்பு பயிற்சி, ஊழல் எதிர்ப்பு, பாதுகாப்பு உதவி உள்ளிட்ட திட்டங்களும் அடங்கும்.
அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்கோ ரூபியோ இந்த உத்தரவை அந்தந்த நாடுகளில் உள்ள அமெரிக்க தூதரகங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இதனால் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நாடுகள் பெரிதும் பாதிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. அதேபோல் சூடான், சிரியா உள்ளிட்ட போரால் பாதிக்கப்பட்ட நாடுகளில் பல லட்சம் மக்களுக்கு உணவு வழங்குவதிலும் விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.